வணக்கம் chef Raja. Beetroot white peas பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் போடுறோம், காஞ்ச மிளகா போடுறோம், கடுகு, உளுந்து, ஜீரகம், வெங்காயம், பச்சை மிளகா சாப் பண்ணி போடணும், பூண்டு க்ரஷ் பண்ணி போடணும், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயம், சால்ட்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் பீட்ரூட் வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கோம். ஒயிட் பீஸு ஊற வச்சு பாயில் பண்ணி வச்சுருக்கோம். மசாலா ரெடி. பாயில் பண்ண ஒயிட் பீஸு பீட்ரூட்டும் போட்டாச்சு. மிக்ஸ் பண்ண வேண்டியது. ஒயிட் பீஸ், கொத்தமல்லி, அதுதான் பொரியல் ரெடி. பீட்ரூட் ஒயிட் பீஸ் பொரியல்.